உள்ளாட்சி அரசு செய்தியால் நினைவும் நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் நம்முடைய அருமை நண்பர் வந்து கயர் வைக்கிறதில் வந்து திமுக தமிழ்நாட்டு முதலமைச்சர் ரொம்ப கெட்டிக்கார் அதே நேரத்தில் அப்பா அம்மா பேரை வந்து மலக்கிறாதீங்க ரொம்ப கனிசமாக இருந்து ஒரு பேட்டி கொடுத்தா அது பத்திரிக்கையில் அது வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சரை பொறுத்தளவுக்கு எப்பொழுதும் நன்றி உணர்வுள்ளவர் தனக்காக தன்னுடைய அரசியல் வாழ்க்கைக்காக உழைத்தவர்கள் யாராக இருந்தாலும் அவங்களை வந்து சாதாரண தொண்டனை கூட அவரு மதிக்கக்கூடிய யாரையும் வந்து தன்னுடைய அரசியல் வாழ்க்கைக்கு உதவிகளை உந்து சக்தியாக இருந்தவர்களை யாரும் மறப்பதில்லை அதனால அவர் சொல்ல கொஞ்சம் யோசிக்கணும் எ பதில ஒரு பழமொழி உண்டு தான் திருடி பெறரை நம்பார் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு தப்பு முதல் உதாரணமா சொல்லணும்னா ஏடி வந்த ஏடியை எட்டி வதைக்கிற மனப்போக்கு நாடெரிந்த ஏற்கனவே அவர் முதலமைச்சர் ஆவதுக்கு சின்னம்மா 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 எந்த அம்மா அது சொல்றாரு அவரு அவர் போய் சொல்லலாம் அந்த வார்த்தையை அப்பா அம்மா அல்ல தமிழ்நாட்டு முதலமைச்சரை பொறுத்தளவுக்கு இந்த நாட்டுக்கு உடைத்தவர்கள் அத்தனை பேரையும் நினைவிலே கொண்டு பெயர் வைக்கக்கூடியவர் பொதுவாக என்ன பொதுவாக ஒரு மருத்துவமனைக்கு வருபவர்கள் நோயாளிகள் என்று சொன்னால் அவங்களுக்கு மனம் வருத்தப்படும் காரணத்தினால் மருத்துவ பயனாளிகள் அப்படின்னு சொன்னாங்க இதுல என்ன இலக்கண தப்பு என்ன பொருள் தப்பு என்ன கருத்து தப்பு என்ன இருக்குதா பெயர் மாற்றம் செய்வது என்பது அந்தந்த காலகட்டத்திற்கு வந்தது ஒண்ணு இல்ல திரையுலகத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல வந்து சுபட்ச அப்படின்னு போடுவாங்க இப்ப திரையுலகத்துல என்ன போடுறாங்க கிடைச்சா வணக்கம் போடுறாங்க ஒரு சின்ன ஒரு விஷயம் அந்த காலத்தில் சுகாம போடுவாங்க ஆனா இப்ப திரையுலகத்தில் என்ன பண்றாங்க கடைசி காடு போடுவோம் வணக்கம் அந்தந்த காலகட்டத்திற்கு மொழி வளர்ச்சிங்கிற பொழுது சில நேரங்களில வடமொழி கலந்த மொழிகளெல்லாம் மாற்றி தூய கூய பேர் வைக்கிறது உண்டு அந்த அடிப்படையில் தான் மருத்துவமனைக்கு ஒருவர்கள் நோயாளி என்று சொன்னால் அவர் மனவருக்கத்துக்கு ஆளாவார் என்ற காரணத்தினால் மருத்துவம் பார்க்கிற பயனாளிகள் என்று சொன்னதுல இலக்கணத்தப்போ கருத்து தப்போ எதுவும் இல்லை ஆனா அதை புரிஞ்சுக்கிற சக்தி இருக்கு இல்ல காரணம் என்ன உங்களுக்கு தெரியும் கம்பராமாயணத்தை எழுதுறது யாரு அப்படின்னு கேட்டா அவர் என்ன சொல்லுவாரு அவரை பொறுத்த அளவுக்கு ஏன்னா அதிக நேரம் நான் இது வந்து அவரை பத்தி விமர்சனம் செய்ய வர்றாங்க கம்பராமாயணத்தை எது கம்பரனியாக சொல்லாத ஒரு ஏன்னா பெரிய புராணத்தை எழுதியவர் தான் அவர் சொன்னார் பெரிய புராணத்தை எழுதியவர் என்ன ஒரு தொண்டரசு வரல அம்பரசு பிறந்து பிறந்தவர் சேக்கிட ஆனால் என்ன சொன்னார் அவர் வந்து மாற்றி சொல்கிறது வந்து அந்த அளவுக்கு தான் அவருக்கு தமிழ் ஆற்றல் அறிவிக்கிறது எங்களுக்கு தான் தெரியும் அதனால் நான் வருத்தப்படலை அதே நேரத்தில் தமிழ்நாட்டு முதலமைச்சரை பற்றி நீங்கள் அவரை பற்றி ஒரு கருத்து சொல்வதாக இருந்தாலும் குற்றம் சொல்வதாலும் யோசித்து சொல்லணும் கம்பன் வீட்டு கட்சித்திரை கவிப்பாடுன்னு ஒரு பழமொழி அது கலைஞர் வீட்டு பணி தமிழுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த கொண்ட அண்ணன் கலைஞருடைய சொல்ல ஆனால் அவருடைய வளர்ப்பு சிறப்பாக தான் இருக்கும் அதனால தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் உதாரணமா சொல்லணும்னா தன்னுடைய அரசியல் வாழ்க்கைக்கு ஒரு மாடலியா இருந்த அண்ணன் கலைஞருடைய பேரவைக்குன்னு வச்சிருக்கிறார் அவருடைய நூற்றாண்டு விழாவை பொறுத்தவர்களுக்கு மதுரையில் வந்து கலைஞர் பேரில் நூற்றாண்டு நூலகம் என்று அமைச்சிருக்கிறார் ஆனா அதுக்கு பின்னால் தொடர்ந்து வந்திருக்கிற நூலகம்லாம் என்ன நான் கோயம்புத்தூர்ல நின்று பேசுகிறேன் இந்த கோயம்புத்தூர் இருக்கிற இந்த நூலகத்துக்கு பெயர் என்ன ஒன்றுபட்ட கோவை மாவட்டத்திலே தந்தை பெரியார் பிறந்த காரணத்தினால் இங்க பெரியார் நூலகம் வந்து வைத்திருக்கிறார் பட்டத்துல வந்து கட்டப்போகிற சேலத்தில் இருக்கிற அந்த நூலகத்திற்கு பாரவிதாசன் பெயரை வைத்திருக்கிறார் அடுத்து தொடர்ந்து சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட கடலூர்ல கட்டப்படுகிற நூலகத்திற்கு அஞ்சலாமியான் பெயரை வைத்திருக்கிறார் ஏலப்பங்காள பிறந்தவர் காமராஜர் என்ற அடிப்படையில திருச்சியில கட்டப்படுகிற நூலகத்திற்கு பிறந்தவர் காமராஜர் பெயர் வைத்திருக்கிறார் இஸ்லாமிய பெருமக்களுக்கும் அதே நேரத்தில் சுதந்திர வேட்கையை உருவாக்குவதற்கு தமிழ்நாடு வளர்ச்சிக்கு கொண்டு சக்தியாக இருந்து சிறுபான்மை சமுதாயத்தை சேர்ந்த காகித மில்லத்துடைய பெயரை திருநெல்வேலி நிலைய கட்டுவிட நூலகத்தில் வைத்திருக்கிறார் ஆக இந்த நாட்டு முழக்க தலைவர்களை அங்கிருந்து பெயர் வைத்திருக்கிறார் வழியா அதை விட்டுட்டு வந்து இந்த பெயர் எல்லாம் வந்து நீங்க கண்டு சொல்றதுன்றது அது உங்களுக்கே மனசாக்க நான் விரும்புகிறேன் எங்களுக்கு வந்து நீங்க இலக்கணம் சொல்லாதீங்க எங்களுக்கு இலக்கியமும் தெரியும் இலக்கணமும் தெரியும் தமிழும் தெரியும் எல்லாம் தெரியும் எங்களுக்கு எல்லாம் தெரியும் நீங்க சொல்லும்போது இந்த இது மாதிரி விஷயங்களை நீங்க வந்து சொல்ற கருத்து என்பது ஒரு முறைக்கு நூறு முறை நீங்க யோசிச்சு சொல்லணும் அதோடு இல்லை நீங்க என்ன இப்ப பத்தாண்டு காலம் வந்து ஏற்கனவே ஒரு ஆட்சி நடைபெற்றது அந்த கட்சியினுடைய நிறுவன தலைவர் அதிமுகன்னு சொல்றீங்க அந்த கட்சியோட நிறுவன தலைவர் யாரு மக்கள் தலைவர் எம்ஜிஆர் திராவிட முன்னேற்ற கழகத்துல பத்து முறையை வந்து சட்டமன்ற உறுப்பினராக உதயச்சோரில் நின்று வெற்றி பெற்றவர் திராவிட முன்னேற்ற கருத்தினுடைய பொருளாளராக இருந்தவர் தலைவர் மீது மாறுபட்ட கருத்தில் வெளியே போனவர் ஒரு இயக்கத்தை ரைட்டு அந்த இயக்கத்தில் தான் நீங்களாம் அமைச்சராக முதலமைச்சராக இருந்தீங்க பத்து ஆண்டு காலம் வந்து எத்தனை இடத்துல நீங்க வந்து மக்கள் திலக எம்ஜிஆர் பேரை எத்தனை இடத்துல நீங்க சொல்லிட்டீங்க நீங்க பாக்கெட்ல எம்ஜிஆர் படத்தை வைக்கிறதுக்கு பயப்படுறவங்க தான் நீங்க நீங்க போய் வந்து பேர் வைக்கிறத பத்தி நீங்க சொல்றீங்க எத்தனை மடத்துல ஒண்ணும் இல்லை ஒரு திரைப்பட நகர் திரைப்பட நகர் வந்து உங்க ஆட்சியில் நீங்க கட்டீங்க யார் பேரை வச்சீங்க திரைப்படத்தில் வந்து சக்கரவர்த்தி அண்ணன் கலைஞர் என்று சொன்னால் அதற்கு அடுத்த நிலை இல்லை திரைப்படத்தில் சதாநாயகர் அந்த பெறுவதில் இருந்த தலைவர் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் புரட்சி நடிகர் புரட்சி நடிக பட்டம் கொடுத்தது அண்ணன் கலைஞர் தான் ஆனால் அவருக்கு சிறப்பு சேர்க்கும் என்பதற்காக கழக தானே எம்ஜிஆர் திரைப்பட நகர்னு பேர் வச்சோம் நாங்க வச்சோம் அதனால பேர் வைக்கிற விஷயத்தை பற்றி நீங்க வந்து அதிகமா நீங்க ரொம்ப சாலைப்பட வேணும் யாருக்கு என்ன பேர் வைக்கிறதுன்றது எங்களுக்கு தெரியும் ஆனா பத்து வருஷம் எம்ஜிஆர் இருக்கிற தெரியல ஒரு சாம் சேசல கூட நீங்க வந்து அரசு அரசுல போடும்போது எங்கயாவது வந்து மக்கள் எம்ஜிஆர் சாம்சேசங்களா இது வந்து எப்படின்னு கேட்டேன்னா நீங்க வந்து வேத ஓதுற மாதிரி இருக்குது நான் இன்னொன்னா சொல்றேன் நான் ஒரு அரசு சம்பந்தப்பட்ட சில செய்திகளை நான் வந்து நான் உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் நீங்க அறிவிச்ச திட்டம் எதுவாக இருந்தாலும் மாற்றாந்தான மனப்பான்மை இல்லாமல் இது மக்களுக்கு ஒரு திட்டம் என்று நிறைவேற்றுகிற ஆட்சி இந்த ஆட்சி நீங்க நிறைவேற்றி இருக்கீங்களா அந்த மாதிரி நிறைவேற்றி இருக்கிறீங்களா ஒண்ணுவானா நீங்க முதலமைச்சராக இருந்து அறிவித்து கொடுத்து போனது எழுபத்தி ரயில்வே பாலங்கள் கட்டி முடிச்சீங்களா நிலை எடுத்தீங்களா எதுவுமே இல்லை அறிவிச்சுட்டு போயிட்டீங்க ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் நடைபெற திராவிட மாடல் ஆட்சி தமிழ்நாட்டு முதலமைச்சர் பெரும்பெருமையாக நீங்க அறிவிச்சுட்டு போன எழுபத்தி ஒரு பாலங்கள்ல வந்து வேறத்தவ வந்து முப்பத்தி ஆறு பாலங்களை நாங்கள் நிலங்கள்லாம் எடுத்து கட்டி முடிச்சோம் அது இல்லாமல் யாரத்தாக பார்த்தீங்கன்னா சொன்னீங்கன்னா உங்களுக்கு இருபது பாலப்பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது மீதி எஞ்சிருக்கிற எஞ்சி பாலங்கள் நான் ரயில்வே துறையோட பேசியிருக்கேன் அவன் அனுமதியை பெற எது நீங்க அறிவிச்சு ஆனா நான் கட்டணும் இப்ப இந்த ஒரே கூட சொல்றேன் நான் செம்மொழி பூங்கா ஒன்றை ஒன்று வந்து கலைஞர் அண்ணன் அறிவிச்சாருங்க அது ஏன் நீங்க வந்து அந்த செம்மொழி ஏன் நீங்க உருவாக்கல சென்னையில விட்டுருங்க இதை கோயம்புத்தூர்ல பேசுறேன் கோயம்புத்தூர்ல செம்மொழி பூங்கான் ஒன்று அண்ணன் கலைஞர் அறிவிச்சாரு இன்னைக்கு பத்து வருஷம் ஆட்சி நடத்தினீங்களே அந்த செம்மொழி பூங்கா அந்த ஊரில் அசைவு வந்திருந்தா எவ்வளவு பயந்துட்டு இருக்கோம் இன்னைக்கு நாங்கள் வந்து ஆட்சி வந்து இதை வந்து இன்னைக்கு நாங்க அதை அந்த செம்மொழி பூங்காவை இன்னைக்கு சீர் செய்து சிறப்பாக இதை நாங்கள் அமைத்துக் கொண்டு போகிறோம் நாங்கள் அறிவித்ததுங்களா நீங்க என்னென்ன நீங்கள் பண்ணீங்க சென்னையில நான் கேட்கறேன் சென்னையில் வந்து ஏற்கனவே புதுசோல்ற இடத்துல ஒரு ஆர்ஓபி நாங்க அறிவிச்சுட்டு போவோம் முக்கியமான ஆர்ஓபி நீங்க அதை கட்டினீங்களா ஒரு ஆர்ஓபி நீங்க கட்டிங்களா நாங்கள் எழுபத்தி ஆறு ஆர்டிக்கு ஆர்ஓபி கட்டின்னு அது இன்னைக்கு செஞ்சீங்களா ஒண்ணும் தாமிரத்துக்கு பக்கம் இந்த ராதா நகர் சப்வே ஒண்ணு நாங்கள் அறிவித்தோம் நீங்கள் அதை செஞ்சீங்களா பத்து வருஷம் நாங்கள் இன்றைக்கி செஞ்சு நான் பட்டியலில் இருந்து போகலாம் ஆனா அப்படி எல்லாம் தமிழ்நாட்டு முதல் நீங்க அறிவிச்சுட்டு போனா கூட மக்கள் பயன்பாடு அடிப்படையில் தான் அந்த பணிகளை ஏற்றிருக்கிறோம் குறிப்பாக கோயம்புத்தூருக்கு முதலமைச்சர்கள் அதுக்கு வந்து பெயர் வந்து இந்த பல்வேறு மக்கள் ஏன் இங்க தென்னகத்துடைய மான்செஸ்டர் என்று சொல்லப்பட்ட இந்த கோயம்புத்தேர்ல தலைநகராக கொண்டு பிறந்து நீதி நாயருடைய பெயரை வைத்திருக்கிறார் இன்னைக்கு பல போன்கள் நேத்துல இருந்து பல வந்து அரசு அதிகாரிகள் சமூக அலத்தளத்தில் இருக்கிற நண்பர்கள் ஏன் பிரச்சனை நண்பர்களோட பல தொடர்பு கொண்டு முதலமைச்சருடைய பெருந்தன்மை ரொம்ப பாராட்டினாங்க எதிர்பார்க்கவே இல்லீங்க எங்களுக்கு ஒரு இந்த அதிர்ச்சியா இருக்குது அவர் பேர் வச்சிருக்கிறாங்க எந்தவித அரசியல் நோக்கம் இல்லாமல் ஒரு இந்த பகுதியுடைய வளர்ச்சிக்காக அந்த காலத்துல இருந்து ஒரு சயின்டிஸ்ட் அவர் அவர் பேர் வச்சிருக்கிறது பெருசா என்று அதான் நடுநிலை மக்கள் பாராட்டி கொண்டிருக்கிறார்கள் ஆனா அந்த பாலம் கூட சரி நீங்க சொல்லி இருக்கிறீங்க நீங்க அறிவிச்சீங்க நீங்க அறிவிச்சதுதான் நாங்க விட்டுட்டோமா

துறைமுகத்திற்கு ஒரு பாவம் அமைத்தால் இந்த போக்குவரத்து நெரிசலை குறைக்கலாம் என்று சொல்லி ஒரு அறிவிப்பு செய்யப்பட்டு கால்கோலையாகவே நடைபெற்றது பத்து வருஷம் ஆட்சியில் இருந்தீங்களே பூந்தமல்லி மதுரை வாயில் பாலத்தை நீ கட்டுங்களா இப்ப மீண்டும் நாங்க வந்து ஆட்சிக்கு வந்து கொண்டுதான் மீண்டும் முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக டெல்லிக்கு போகிற போது சம்பந்தப்பட்ட அவருடைய அமைச்சராக இருந்த மாண்பு நிதின் கட்கரி அவரிடத்துல ஒரு முறைக்கு ரெண்டு முறை கடிதம் கொடுத்தார்கள் அதுக்கு நானும் தொடர்ந்து அழுத்தம் கொடுத்த அடிப்படையில் மாநில அரசாங்கத்துக்கு மூலமா என்ன நீங்க செய்ய முடியுமோ என்ற கேள்வி அடிப்படையில அந்த மாநில அரசாங்கத்தினுடைய அந்த அமைச்சரும் ஆஹ் நம்முடைய முதலமைச்சர் எவ்வளோ ஒரு அறையில் ஒரு ஒப்பந்தமும் போடப்பட்டு நீங்கள் அந்த பாலம் நடைபெற்று கொண்டிருக்கிறது வந்திருது பற்றாண்டு காலம் ஏன் நீங்கள் அந்த பாலத்தை வச்சு ஏன் கட்டல நீங்க சொல்லுங்க தெரியல அதனால நாங்க அறிவித்து எவ்வளவு அகர் இருந்தாலும் ஒரு மாற்றாந்த ஆய்மானத்தோட பாக்குற என்னதான் உயிருக்குண்டவழீங்க என்னுடைய முதலமைச்சருக்கு அப்படி எந்த எண்ணமும் கிடையாது நீங்க அறிவித்துல செய்வார் மற்றுடைய பயன்பாட்டிற்கு என்னென்ன தேவை அதையும் அறிவித்து செய்வார் எனவே வந்து இந்த பெயர் வைக்கிற விஷயத்துல ஒரு பழமொழி இல்ல பொதுவாக வந்து அவரை வந்து குறிப்பிடுகிற பொழுது எல்லாரும் அப்படிதான் குறிப்பிடுறது அந்த அடிப்படையில வந்து அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறது கவனத்திற்கு எடுத்து என்ன பண்ணலாம் அவங்க குடும்பத்தில் பேசி முதலமைச்சர் அவர்கள் முடிவு செய்தார்கள் இப்படி பொறுத்த அளவு கோயமுத்தூர்ல கேள்வி கேட்கிற உங்களே கேட்டீங்கன்னா அவர் பேரு நான் கேட்டா அவர் ஜீட்டு நாயுடு அப்படின்னு தான் சொல்லுவாங்க ஏன்னா அவருடைய காலங்கள் என்பது கிட்டத்தட்ட நூறு ஆண்டு காலத்தில் கடந்த காலங்கள் ஆனால் அவர் பெயர் அப்படித்தான் இந்த பகுதியில சொல்லப்படுகிறது ஆனால் அந்த அடிப்படையில் தான் முதலமைச்சர் அவர்கள் பெயர் வைத்திருக்கிறார்கள் அது மீண்டும் அது வந்து மாற்றம் செய்யணும்னா அவங்க குடும்பத்தினர் சேர்த்து கலந்து பேசி அது முடிவு வலுவான கூட்டணி அவர் வைக்க போறாரா நஞ்சு போன கூட்டணி வைக்க போறாரா இல்ல மொத்தமும் தமிழ்நாட்டுல அவர் அணி தோக்க போற கூட்டணி வைக்க போறாரா என்பது நான் இப்ப வந்து ஜோசிமா சொல்ல முடியாது எங்களை பொறுத்த அளவுக்கு நாங்கள் தொடர்ந்து எங்களுடைய கூட்டணியில இருக்கிற எங்களுடைய தோழமை கட்சி தலைவர்கள் எங்களோடு ஒரு தர கொள்கை அடிப்படையிலும் சரி உணர்வு அடிப்படையிலும் எங்களோடு இருக்கிறார்கள் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொன்னாக்கா தொடர்ந்து நாங்கள் வெற்றியாக சூடிக்கொண்டிருக்கிறோம் இந்த முறையும் முதலமைச்சர் சொன்னது போல இருநூறு இடங்களை தாண்டி நாங்கள் வெற்றி பெறுவோம்